காணே காணே காணே. கண்ணே லோகிதா, ஏனடா இவ்வளவு தாமதம்? தெப்பெல்லாம் சேகரித்தாயா அல்லது பசி மயக்கத்தில் மயங்கி கிறங்கி எங்காவது கட்டாந்தரையில் விழுந்து கிடக்கின்றாய்? ஏனடா இவ்வளவு தாமதம்? தெப்பையெல்லாம் சேகரித்தாயா? மயங்கி கிறங்கி விழுங்கி விழுந்து கிடக்கின்றாயா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையடா. ஒருவேளை நான் யாரிடம் விசாரிப்பது? அந்தன சிறுவர்கள் வசிக்கும் இடமும் எனக்கு தெரியாதடா. ஒருவர் எதிரிலே காணவில்லையே. ஒருவேளை அந்த முடியனுடைய வேலையாக கூட இருக்கலாமோ? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் லோகிதா இன்னும் வரவில்லை? தாமதம் ஏனோ காண்பது தானோ?
தாமதம் ஏனோ
தாமதம் ஏனோ காண்பது தானோ? தயங்கி மயங்கி மகன் தரையில் உறங்கினானோ?
மகன் தரையில் படுக்கின்றானோ?
தயங்கி மயங்கி மகன் தரையில் உறங்கினானோ? பதிமுனிசை விதியதுவோ?
விதிகதியோ
பதிமுனிசை விதியதுவோ? சதிமுனிசை விதியதுவோ? ஒரு கரையில் நிழல் காணே. மகன் வர இன்னும் வர இன்னும் வர காணே காணே மகனே. கண்ணே லோகிதா, எனக்கு ஒன்றுமே ஓடவில்லையடா. ஒவ்வொரு கணப்பொழுதும் மாலை பொழுது ஆக ஆக புழுவாய் புழு போல் துடித்துக் கொண்டிருக்கிறேன். நான்கு திசைகளிலும் பார்த்து பார்த்து என் கண்களே பூத்து விட்டது. நீ எப்பொழுதுடா வருவாய்? அடே கண்மணி, ஆரியன் செல்வா, நீ எப்பொழுது வருவாய் வருவாய் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேனடா. கண்ணே லோகிதா, நான் என்ன செய்வேனடா? அடே கண்மணி, ஆரியன் செல்வா, அயோத்தியின் இளவரசா, அத்தி பூத்தார்கள் அன்பு மகனடாடி, அம்மா வயிறு பற்றி எரிகிறதா என் செல்வமே. நான் என்னவென்று சொல்வேன்? எப்படி சொல்லி ஆற்றுவேன்? நீ அந்த அனாந்தவரத்திலே எப்படி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாயோ எனக்கு தெரியவில்லை. பச்சை பாலகன் பசி பொறுக்க மாட்டான். பாலன் இன்னும் வர காணவில்லை. பாலன் வர காணேன் ஐயோ.
மரக்காணையோ.
பதறுதே நெஞ்சம் என் நெஞ்சம், பாலன் வர காணே ஐயோ. இறைவா, என்ன காலமோ என்ன கோலமோ என்ன காலமோ என்ன கோலமோ கண்மணி ஆன என் ஆசை, கண்மணி ஆன என் ஆசை பாலன் வரகானே ஐயோ. என்னிடம் கேட்டு ஆரண்யம் அவன் போனானோ. அந்த என்று என்னிடம் கேட்டு ஆரண்யம் அவன் போனானோ. இள வயதுள்ள எந்த காலம், இள வயதுள்ள எந்த காலம் என் ஆசை கண்மணி ஆன என் ஆசை பாலன் வரக்கானே ஐயோ. ஆனால் என் சுவாமி உன் தந்தை எங்கிருக்கின்றாரோ எப்படி இருக்கின்றாரோ, நம் இருவரையும் அந்த காசி மாநகரிலே ஒரு கையில் உன்னையும் ஒரு கையில் என்னையும் வீதி வீதியாக பிடித்து இழுத்துக் கொண்டு மனைவி வாங்கலையோ மகனை வாங்கலையோ மனைவி வாங்கலையோ மகனை வாங்கலையோ என்று அந்த காசி மாநகரிலே வீதிகளிலே இழுத்து நம்மை ஆடு மாடுகளை விலை கூறி விற்பது போல் இழுத்துக்கொண்டு அந்த காலகண்ட புண்ணியவானுக்கு அவரிடம் விற்று அந்த திரவியத்தை வாங்கி அதற்கு கடனை அடைத்து விட்டு அவரிடமே விட்டு எங்கு சென்றாரோ தெரியவில்லை. என் சுவாமி எங்கிருந்தாலும் நீண்ட ஆயுளுடன் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். தெய்வம் தான் அருள் புரிய வேண்டும். சுவாமி, தாங்கள் எங்கிருக்கின்றீர்களோ எப்படி இருக்கின்றீர்களோ, ஆனால் நம் மகன் லோகிதன் அனாந்தரவனத்தில் எப்படி இருக்கின்றானோ தெரியவில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் வேறுபட்டு கிடக்கின்றோமே சுவாமி. மாட மாளிகையில் கூட கோபுரங்களில் வாழ்ந்த நாம் இப்பொழுது எப்படி இருக்கின்றோம்? எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவர், எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றாரடி, இன்று வேறுபட்டு நின்றாரடி, இன்று வேறுபட்டு நின்றாரடி.
மாளிகையில் ஏற்றி வைத்த தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி.
ஏழோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை ஒன்றாக வைத்தாரடி, கண்ணில் நீரோட விட்டாரடி, கண்ணில் நீரோட விட்டாரடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, தோழி வேறுபட்டு நின்றானடி.
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து நிரந்தர தந்தாரடி, என்னை விளையாட சொன்னாரடி, அவரே விளையாடி விட்டார். எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றாரடி, என்று வேறுபட்டு நின்றார். காலங்கள் உள்ளவரை கனிகளை யார் துணிந்த, காலங்கள் உள்ளவரை கனிகளை யார் துணிந்த காலம் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி. எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றாரடி, இன்று வேறுபட்டு நின்றாரடி, என்று வேறுபட்டு நின்றாரடி. கண்ணே லோகிதா, லோகிதா, கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. நீ எப்பொழுது வருவாய் வருவாய் என்று எதிர்பார்த்து எனக்கு ஒன்றுமே ஓடவில்லை, ஒரு வேளையும் ஓடவில்லை. உன்னை எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கிறேன். பார்த்து பார்த்து கண்களே பூத்து விட்டது. ஆனால் நீ எப்படி சொல்லி சென்றாய் தெரியுமா? அம்மா கவலைப்படாதீர்கள் அம்மா, தாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும், மூன்று கை தண்ணீரே போதுமானது என்று சொல்லி சென்றாய். ஆனால் எங்கு பார்த்தாலும் நீ வருவது போல் உன்முகமாகத்தான் தெரிகிறது. பார்க்கும் இடமெல்லாம் எப்படி தெரியுமா? கண்கள் காணும் காட்சியிலே உன்முகம் இருக்கும், காற்றிலாடும் ரோஜாவல் சிவந்தே சிரிக்கும், கண்கள் காணும் ராத்திரியிலே உன்முகம் இருக்கும். காற்றிலாடும் ரோஜாவல் சிவந்தே சிரிக்கும், அன்பு உண்மையாயிருந்தால் உன்னை அழைக்கும். அன்பு உண்மையாயிருந்தால் உன்னை அழைக்கும். அதுவரை நிம்மதி இல்லையே. இருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் நினைவை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? பூவும் இல்லை பட்டுமில்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்திலே சிங்காரம். பூவும் இல்லை பட்டுமில்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்திலே சிங்காரம் இல்லை. வாழ்வுமில்லை வளமுமில்லை சந்தோஷமில்லை, வாழ்வுமில்லை வளமுமில்லை சந்தோஷமில்லை, வரும் வரை நிம்மதி இல்லையே. உன்னை விட்டு என் நினைவை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? கருப்பையா அப்பா அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் நூறு லட்சமாக அளித்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் அன்னார் குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கண்ணே லோகிதம், என் சுவாமி எங்கிருக்கின்றாரோ, அவர் எங்கிருக்கின்றார், எப்படி இருக்கின்றார் என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. நான் எப்படி செய்தியை கேட்டு அறிவேன் சுவாமி? பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தேரேறி வாடுவேன். பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தேரேறி வாடுவேன். சென்னை நங்கானே சிந்தை மலரானே, சென்னை நங்கானே சிந்தை மலரானே, செய்தி சொல்லும் யாரோ தூது சொல்ல காணே, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, வளர்ப்பினிலே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ.
நின்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுதே. நின்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுதே. கலையது இங்கே, மணவரம் எங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கலையது இங்கே, மணவரம் எங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? கண்ணிலோகிதா, நான் என்ன செய்வேனடா? ஏதோ ஒரு சத்தம் கேட்கின்றது. இதோ அயலாத்து குழந்தைகள் வந்து விட்டார்கள். என் மகன் வந்திருப்பான். கண்ணே லோகிதா, இதோ ஓடி வருகிறேன்.
மனப்பிள்ளை வனவிற்கு வாரார் மனப்பிள்ளை
தோப்பனாரே, நல்லா இருக்கியா? கடிக்காரே, நீங்க நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கான்.
அண்ணா தலைக்காரண்ணா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, பக்குவமா இருக்கு.
தனியா போட்டுதா நான் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சோ. அண்ணா மாமு நல்லா இருக்கீங்களா? பகவான் விரும்பினாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும். அந்த இடங்களும் நானும் நல்லா இருக்கணும். நாட்டு மக்களும் இந்த உட்கார்ந்து நம்ம எல்லாம் பாக்குறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் எல்லோரும் நல்லா இருந்தா தான் நமக்கு நல்லது. வாய்க்கு என்ன ஆசை? வாய்க்கு என்ன ஆசை? வாய்க்கு நல்ல வார்த்தைகளே பேசணும், தீய வார்த்தைகளே பேசக்கூடாது, அசுத்தமான வார்த்தைகளே பேசக்கூடாது. அப்ப வாய்க்கு ஆசை. செவிக்கு என்ன ஆசை? நல்ல ஓசையை கேட்கணும். இயல் இசை Nadagam, நல்ல ஓசையை கேட்கணும் செவிக்கு. மூக்குக்கு என்ன ஆசை? நல்ல வாசத்தை சுவாசிக்கணும்.
ஆமா, நல்ல நல்ல காட்சியெல்லாம் பார்க்கணும்.
கண்ணுக்கு என்ன ஆசை? இந்த நாட்டு மக்கள் எல்லாம் இந்த மக்கள் எல்லாம் கண்குளிர பார்க்கணும். கண்ணுக்கு ஒரு ஆசை. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கு. நேக்கு ஒரு ஆசை இருக்கு.
என்ன சார்?
நேக்கு ஆசை இருக்கு. நோக்கு ஆசை இருக்கா?
எங்களுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு ஆசை.
மனிதனை பிறந்த ஆசை வேணும்.
வேணுமா?
உண்ண உணவு வேணும், உடுத்த ஆடை வேணும், இருக்க வீடு வேணும். இருந்தா தான் ஒரு லட்சம் வாங்க.
சும்மா ஆச்சுவாங்க. அவ பாருங்க, எல்லோரும் இருந்தா நல்லா இருக்க முடியும். ஆகையினால அதுக்குதான் ஆசை இருக்குதா ஆசை இருக்கான்னு கேட்கிறேன். பிராமண வா யாரு யாரு லோகத்துல உயர்ந்தவா? பிரமர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று சொல்லப்பட்ட நான்கு வர்ணத்தார்ல இவாள் முதல் குலத்தில் உதித்தவா. நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நாலு கலக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு மனைவிக்கான படிச்சவா லோகத்துல. ஏங்கானு அது என்ன ஒரு விஷயம் தெரியுமா? லோகத்துல சில பேர் படிச்சுக்கிட்டவங்களும் இருக்காங்க, படிச்சு கெட்டவங்களும் இருக்காங்க. நீ எல்லாம் படிச்சு கெட்டவன். அவன் நான் படிச்சுக்கிட்டவா, நம்ம சாஸ்திரம் படிச்சவா. வேதாங்கம், இதிகாசம், காவியம், பாட்டம், பூர்வ மீமிஞ்ச, உத்தர மீமிஞ்ச சொல்லக்கூடிய ஆறு ஒரு சாஸ்திரம் படிச்சவா. ஏன் ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? நாங்கெல்லாம் எங்க வந்த தெரியுமா? மேல வராந்தத்திற்கு காரே முன்னே முஸ்ட மாமல்ல புராண்ட மாமல்ல புராண்ட. ஏங்கானே லோகத்துல என்ன மா இலை பிராண்ட சேகரிக்கிறதுக்காக வந்தோம். கூட வந்தது யாரா இருந்தாங்க? சேசு வந்தேன், சுப்பு வந்தேன், கோபால வந்தேன், கிட்டு வந்தேன், கோவிந்த வந்தேன், நாராயண வந்தேன், நீர் வந்துட்ட, நீர் வந்துட்ட, நீர் எல்லாரும் வந்துட்டோம். அந்த கட்டையில் வர கற்பாய்மை மட்டும் வரல. லோகத்துல மனுஷனா லோகத்துல மனுஷனா பிறந்தா எல்லோரும் போறது கட்டையில தான் போகணும். அப்ப போறது கருவு கட்டையில, நான் போறது சந்தன கட்டையில. ஆமா, அப்போ சமஸ்கிருதம் படிச்சுவா கருப்பாய் வரட்டும். அப்புறம் நான் என்ன பண்ணி போவாங்க வருவான் பாருங்க. அடே கருப்பாய் மகனே, என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கூட வந்துட்டே இருக்கேன், எங்க போன தப்பாம வர்றானே, காரணம் என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. வரட்டும் கருப்பாய் மகனே, அவனை தமிழே முடிச்சிடுறேன். ஏங்க தமிழ் தான் உனக்கு தெரியுமா? ஏன் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தமிழில கால், ஆமா, கைக்கு கைக்குனா கரம், கரத்தை முடிச்சு கரத்தை முடிச்சு கரம் என்பது கை, கால் என்பது தவண்ட. ஆமா, ஒவ்வொன்று ஒவ்வொரு எச்சருக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்கு. தெரிஞ்சவா நமக்கெல்லாம் என்ன தெரிய போறது? கருப்பாய்மை வரட்டும், அவனை என்ன செய்யணும் மட்டும் நல்லா பாருங்க. அடையமே கருப்பாய் மகனே.
எவன்டா அவன் நாய் மகனே? நானா என்ன குத்தம் நாய் மகனே?
ஏன்னா நான் குடிக்கிறது நீ ஏன்டா பாக்குற? ஏண்டா பொம்மநாட்டி யாரும் பார்க்க மாட்டா?
பொம்மநாட்டி எப்படி பாப்பா? நல்லா இருந்தா தானே பாப்பா, அது நல்லா இல்லைன்னா எப்படா பாப்பா?
ஏண்டா ஏண்டா ஏ முண்டம் ராமே
ஒரு தெண்டம், ஒரு
அசோடு மூதேவி, உனக்கு அறிவு இருக்காடா?
மசடு சீதை, உனக்கு இருக்காடா அறிவு?
உனக்கு புத்தி இருக்காடா?
நோக்கு புத்தி இருக்காடா?
என்னை பத்தி நேக்கு புத்தி இருக்காவா? புத்தி இல்லாம இருக்க.
நீ புத்தி இருந்தா ஏன் எப்படி இருக்க?
ஏய் சும்மா பையன், ஆனா நீதான் கட்டியில் கருப்பாய் வேண்டா.
ஏய் ஒரே சம்பப்பலை. அப்ப இந்த கருப்பாய் மேங்க பிராமண பெரியாரா?
நான் பிராமணவா? ஆமாடா, நாங்களே பெரியவா.
என்ன பெரியவா?
நாங்க நினைச்ச வச்சுக்க, லோகத்துல மழை பெய்யுது யாருக்கு?
சரி, யாருக்கு நல்லா பொழச்சு மழை உங்களுக்கு.
எங்களுக்காக தண்டா. நன்னா கேட்டுக்கோங்க. வேதங்கள் ஓதிடு வேதியர் கூர்மலை
வேதங்கள் வேதிடும் வேதியருக்கு ஒரு மலை.
வச்சுக்கோ.
யார வச்சுக்க? மாமியவா?
ஏ மனசுல வச்சுக்கடா, நான் சொல்றத மனசுல வச்சுக்க.
அப்படி சொல்லுங்க. மனசு வச்சுக்கிறேன்.
ரெண்டாவது மலை யாருக்கு?
யாருக்கு?
உங்கள பெரியவா, நீதியை பேசக்கூடியவா, நேர்மை நடக்கக்கூடியவா, நீதி தவறாத நெறியோர் கூர்மலை.
பெரியவா, பெரியவா, நடக்கக்கூடியவா ஒரு மலை.
ஆமா, மாத கற்பனையோர் மங்கையோர் கூர்மலை.
இந்த மூணாவது மலை யாருக்கு? கட்டிய கணவனே நின்றது உனக்கு அவங்களுக்கு ஒரு மலை.
மாத கற்பனையோர் யாரு தெரியுமா? கற்பனையர் வந்தா நாராயணி, சாமிந்தி, அனுசியா, ரோகிணி, கண்ணகி, சாவித்திரி, சந்திரமதி, திலகவதி,
சரி.
இவங்க எல்லாம் வந்து
நயன்தரா, திரிசா,
கணவனே கண் கண்ட தெய்வம்.
கண் கண்ட தெய்வம்,
சில பேர் சொல்லுவாங்க கண் கொண்ட தெய்வம்,
கண் கொண்ட தெய்வம், கண் கண்ட
கண் கொண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்வதே தமிழடா.
அவருக்கு
கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. மாத கற்பனையோர் மங்கையூர் குருமலை உட்கார்ந்துருக்காங்க தாய் குலங்கள், அவ்வாளுக்கு ஒரு மலை.
ஒரு மலை.
நாங்க ஓதுறதுனால மாதம் மூன்று மழை பெய்யறதுனால அபிஷு.
எங்களுக்கு உங்களுக்கு ஓதம் இருக்கா?
நாங்க ஓதுறதுனால, வேதங்கள் ஓதுறதுனால
ஓதுறதுனாலயா? நான் கூட ஓதம் ஓதம் நினைச்சிட்டு ஐயா, அப்ப நீங்க ஓதுறதுனால மழை வருது.
மழை பெய்யுது காரணம்.
அப்ப நீங்க ஓதுறதுனா மழை பெய்யாது.
மழை பெய்யாது.
ஆஹ் இப்போ ஒரு விஷயம் வச்சுக்கிடுவோம்.
என்ன விஷயம்?
இப்ப உங்க உரகுலத்துக்கு வந்துட்டோம்ல, இங்க இப்ப இந்த நிமிஷம்
ஆமா,
ஆ
இந்த நொடியில மழையை இப்ப வர வை. ஏண்டா சிரிக்கிற? சமாளிக்காத. என்ன பிபி இருக்க? ஏ சொல்ற வாயில வச்சுட்டு பாத்துக்க. நான் என்ன இருக்கு இப்ப இங்க மழை பெய்யல.
ஆ
நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
ஏய், இவர் அடிச்ச நீ நான் ஐயர் கூட பார்க்க மாட்டேன்.
ஏய் ஏடா என்னை அடிச்சிருவியா? என்னை அடிச்சுன்னு வச்சுக்கடா, பத்து பசுமாட்டை கொண்டதுக்கு சமானம்டா.
யார் உங்களை அடிச்சாவா?
ஆமாடா, பாவத்தை போக்கக்கூடிய தன்மை நேற்று உண்டு.
ஆமா, உண்மை உண்மை அதான்.
பாவத்தை போக்கக்கூடிய தன்மை உனக்கெல்லாம் இல்லடா. ஏன் தலை?
ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சு ஓடா நாங்க செலவு பண்ணி கஷ்டப்பட்டு கோயிலை கட்டி உள்ள சிலைய வச்சு எல்லா பயிலும் அடிச்சு எல்லா வேலையும் முடிக்கிறது நம்மள மாதிரி பாமர மக்கள்.
ஆமாடா,
கடைசியா கோபுர உச்சியில ஏறி தண்ணியை ஊத்துறது நீங்க தான்.
ஆமாடா,
வெளியே நின்று நாங்க இப்ப பூதியை வாங்கி குடிச்சு போறோம், உள்ள உட்காந்து மணி அடி சம்பாதிக்கிறீங்க. ஆத்தாடி உங்க ஆனா உங்களை மாதிரி எப்படி வாங்க தெரியுமா?
மனுஷன மனுஷன் என்னடா?
நான் கோயிலுக்கு போனோம்னா பத்து ரூபா போட்டா கையில் அள்ளி மீதி இத்திரி தரீங்க.
ஆமா,
பத்து பைசா போனா போய் தொலை நாசமா தவிர தூக்கி எறிவீங்க. இப்படி எல்லாம் குருமுண்டு இல்லையா?
மனசுல என்ன வேணும்?
என்ன என்ன வேணும்?
ஏடா நான் நினைச்சேன் மழை பெய்ய வைக்க முடியுமான்னு கேட்டீங்க கேட்டீங்களா?
இப்ப இங்க இங்க பேய வைடா. நீ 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 பேய வைக்கிறதா நான் பேய்வேன்.
இந்த இந்த இடத்துல எல்லோரும் சாட்சி, அண்ணா கேட்டுக்கங்க.
ஆ சரி.
இந்த இடத்துல இப்ப மழை பெய்ய வைக்கிறேன்.
ஆ பெய்ய வைக்கிறீங்க.
நான் ஆமா,
ஏன் பேய்
சரி,
பெய்ய வைக்கிறேன்டா, சத்தியமா சொல்றேன்.
பேய் சத்தியம் சொல்லிட்டே எப்படா பேய் வைப்பேன்?
நான் மழை பெய்ய வைக்கிறேன்டா, வாக்கு தவற மாட்டேன்.
பேய் ஏய் சொல்லிட்டே கூடாது, நான் ஓட்டிட்டுமே. நான் போனா போய் வந்துட்டே இருக்கேன். அப்புறம் பேய் பேய் சொல்லிக்கிட்டா பேய் மாட்டீங்க.
டேய், என்னடா மிரட்டுற? என்ன சும்மா தேவையா ஏடா என்ன என்ன மிரட்டுற?
ஏய் என்ன கேள்வி கேட்கிற?
என்ன என்னடா மிரட்டுற?
உங்க ஆட்டா பெரிய நீங்க இப்ப மழை பேய்யா பேய்.
ஏய், மழை பெய்ய மாட்டா. சரியான ஆம்பளையா இருந்தா நான் சொல்றது கேட்கணும்.
சரி சொல்லு.
உங்களுள்ள பெரிய மழை போனா எழுந்திரிச்சு போக சொல்லு.
எல்லாம் எந்திரிச்சு போங்க. போ எந்திரிச்சு போனா நாடகத்தை யாரு ஒப்பந்தாங்களா வந்து பாருங்க.
எந்திரிச்சு போவா.
எந்திரிச்சு போய் அப்ப அவங்க வீட்டுல போய் அகத்துல போய் அவன் தாயோட வீடு சமைச்சுக்கிறதுக்கு அகம் தான் சொல்லுவான்.
அவ வீட்டுல போய் அகத்துலன்னா வீடு. சரி வீடு வீட்டுக்கு போய்
வீட்டுக்கு போய் தலைக்கு ரெண்டு படி பச்சரிசி.
எதுக்கு பொங்கல் கிட்டவா?
ஏய் ஆமாடா, பொங்க வைக்கணும்ல.
சரி சரி ரெண்டு மணி. எத்தனை மணி?
ஒரு ஆளுக்கு ரெண்டு படி பச்சரிசி.
தலைக்கு ரெண்டு மணி.
ஆமா, ஒரு சீப்பு வாழைப்பழம் தலைக்கு, ஒரு ஆளுக்கு ஒரு சீப்பு.
சரி வேற ஒரு மூணு பழம் பத்தாதா? சரி ஒரு சீப்பு தலை சீப்பு சீப்பா வாழைப்பழம் ஒரு சீப்பு.
ஆமா, அதுக்குடா வாழைப்பழம் ஒரு சீப்பு, சூடர் சாம்பிராணி, தேங்காய் ஒன்பது தேங்காய்.
வேற சூட சாம்பிராணி ஆறு ஒன்பது.
டேய் தேங்காடா பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும்டா.
உடைக்கிற உடைக்கிறதுக்கு ஒன்பது தேங்காய்.
ஆமா ஆமா, பகவான் அர்ச்சனை பண்ணணும்டா.
ஒன்பது தேங்காய் வேணும். ஏன் ஒரு காய் ரெண்டு காய் அடிக்க மாட்டேன்? ஆமா நீங்க காய் அடிக்கிறதுல பெட்டிக்காருங்க இல்ல கோயில காய் அடிச்சு உடைக்கல, அதை சொல்றேன்.
ஏ நாங்கல்ல அப்ப ஆமா, அண்ணா கேட்டுக்கோ.
ஒன்பது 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 தேங்காய்.
அது அது மட்டுமா, ரொம்ப கேட்க மாட்டேன்.
ஆ சரி. ஆ
காசுக்கு அதிக அதிகமா ஆசைப்பட மாட்டேன்.
ஆத்தா நீங்க எவ்வளவு பெரிய புண்ணியவன்.
ஆமா, காசுக்கு தான் ஆசையே பட மாட்டேன். ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா சொன்ன வச்சுக்கோ.
நீ பூசாரியோட அவசரப்பட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்காங்க. சம்பளமே அவனுக்கு கிடைக்காது உனக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா என்ன வேணும்?
என்ன பணமா இதை கொண்டு வந்து வச்சா
சொன்ன போனா காசு தெச்சனை தெச்சனை வச்சா கொண்டாந்து என்கிட்ட வைக்க சொல்லு, மழை பெய்ய வைக்கிறேன்.
இன்னியாரும் போய்
அதானே.
குறைஞ்சு வாங்க மாட்டேன். நாட்டுல தோசை வாங்க போய் யாரா நீ தேங்காய் வந்து வைக்க சொல்ற? இந்நேரம் இந்நேரம் இந்த பொருள் எல்லாம் வாங்க முடியாதுன்னு நீ சொல்றீங்க.
ஆமாடா.
இந்நேரம் போய் வாங்கிட்டு வர முடியுமா? பச்சரிசி தேங்காய் வாழைப்பழம்லாம் நீ சமாளிச்சு பாக்குறேன் என்கிட்ட.
டேய் கொண்டாந்து கொடுக்க சொல்லு, மழை பெய்ய வைக்கிறேன்.
முடியாது.
ஏன்டா சக்தி இருக்கா இல்லையான்னு நோக்க என்னடா தெரியும்?
என்ன தெரியும்?
சும்மா பையன். ஏ
சரி சக்தி இருக்கா சக்தி இருக்கா கேட்கிறேன். நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன்.
என்னடா விஷயம்?
நீ இங்கிட்டு பேசுற இல்ல, எல்லா கோயிலும் அர்ச்சனைக்கு போற இல்ல, எல்லா கோயிலும் அர்ச்சனை பண்ற இல்ல.
ஆமா ஆமா,
இப்ப பெருமாள் கோயில அர்ச்சனை பண்ணா என்ன பொருளை வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க?
பெருமாள் கோயில்ல என்ன பொருளா?
என்ன மாவு போடுவாங்க?
என்ன மாலைடா? துளசி மாலை போடுவாங்க, அருகம்புல்லுன்னு வாங்கி போடுவாங்க.
துளசி மாலை போடுவாங்க. தேங்காய் வாழைப்பழம்லாம் கொடுத்தா உடைப்பாங்க.
ஆமா,
இதுவே ஒரு கோயிலுக்கு போனா தேங்காய் கிடையாது, வாழைப்பழம் கிடையாது, பச்சை கிடையாது.
சரி.
பருப்பு வடை வச்சு கும்பிடுற கோயில் எந்த கோயில்?
ஏண்டா பருப்பு வடையா?
உளுந்த வடை இல்லை, பருப்பு வடை.
பருப்பு வடை ஏண்டா அபிஷ்டு நோக்க தெரியுமாடா?
என்ன எங்க இருக்காப்புல?
பகவான் எங்க இருக்கான்னு தெரியுமாடா? பகவான் இருதயத்துல இருக்கடா.
யாரு பேத்துல
பருப்பு வடையை வச்சாலும் சரி, உளுந்த வடையை வச்சாலும் சரி, எந்த வடை பச்சையை வச்சாலும் சரி, எந்த வடையை வச்சாலும் மனசுல நினைச்சு கும்பிட்டாலே மழை பெய்யும்டா.
பருப்பு வடை வச்சு கும்பிடுற எந்த இடம் தெரியுமா? டீ கடை. டீ கடையில மாஸ்டர் தான் முதல் பருப்பு வடை வச்சு கும்பிடுவாரு.
முதல்ல தேவாரத்தை தொடங்கும்போது தொடங்கும்போது டேய், வார்த்தை ஒழுங்கா பேசணும்.
வியாபாரத்தை தொடங்கும்போது அதான் பருப்புண்ட பருப்பு வரையிலன்னு சொல்றேன். சரி, யாரு எப்படி
வா, யாரு யாரை எப்படி எப்படி பேசணும் என்று அறிந்து ஆராய்ந்து பேசணும். என்ன தப்புனாங்க யாரு பேசுறேன்னு வச்சுக்க.
இங்க பாரு, இங்க பாரு, நம்ம மேலாளர் வந்தோம்.
வேணாம். வாழ்க்கையில நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, ஒண்ணே ஒண்ணு.
ஒண்ணு
கண்ணே கண்ணு சொல்லி சந்திரமதி அம்மா.
வீட்டுக்கு போற அடிய பிடிப்பாரு அடிய.
தம்பி,
ஏங்க தம்பி லோகிதாசனுக்கு பாம்பு கடிச்சு செத்து போயிட்டான்னு நான் போய் சொல்லிடுறேன்.
சரி, பாம்பு கடிச்சு இறந்து போனேன்னு சொல்லக்கூடாதா?
ஏங்க
குழந்தை அதோ மாமி ராசாத்தி அல்லவா, அவ ஐம்பத்தி ஆறு நாட்டு ஏழ ராசாத்தி.
ராசாத்தி
குழந்தை இறந்து போனேன்னு சொன்னா திடீர்னு மனசு விட்டுடுவா.
அவளை இறந்து போயிட்டா.
குழந்தை அதோ வரேன் இதோ வரேன் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா போய் சொல்லணும்.
பொய் சொன்ன வாய்க்கு பொய் சொல்லலாமா?
போசனை கிடையாது. ஆமா ஆமாடா, வாமா சண்மாமே வாங்கோ, எங்களை சந்திக்கோ.
சரி இருக்கட்டும். ஆமா, கூப்பிடு மாமியா.